என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா. சொப்பனமோ என்று சொப்பனமோ என்று பத்தினமோ என்று அற்புதமோ. ஏறுமலை ஏறி விளையாடும் முகமொன்றே, ஈசனுடன் ஞான மொழி பேசும். கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்றே. Hi friends.
முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரிசத்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்து தலைதத்த கணிதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சி தகுபொருள் பட்சத்தோடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதமைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்குப்பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவருக்கு திருகட என ஓத. குத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு புத்தி புதை புக்கு பிடியன முதுகூகை. கொட்புற்றில நட்புற்றன உணவிரு விட்டு பலியிட்டு குலகிரி குத்து படவொத்து பொறவல பெருமாளே. குலகிரி குத்து படவொத்து பொறவல பெருமாளே. பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சு தகு பொருள் பட்சத்தோடு ரட்சித்தருள்வது ஒரு நாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
கீரை பறிச்சிங்களா?